சினிமா உலகத்தில் இப்படி நான் இருப்பதற்கு காரணம் அல்லு அர்ஜுனும் ஒரு காரணம்தான் என்று நடிகை தமன்னா கூறியிருக்கிறார். கிட்டத்தட்ட 20 வருடங்களாக படங்களில் நடித்து வருகிறார் தமன்னா. கதாநாயகி மற்றும் சிறப்பு பாடல்களில் நடித்து கவனம் ஈர்த்து வருகிறார். இந்திய சினிமாவில் இன்றைய நடிகைகளில் மிகச்சிறந்த நடன கலைஞர்களில் ஒருவராக திகழ்ந்து கொண்டிருப்பவர் தமன்னா. நடன அசைவுகள் மற்றும் கவர்ச்சி பாடல்களில் அவரை சிறப்பு பாடல்களுக்கான சிறந்த தேர்வாக ஆக்கியுள்ளது. இதற்கிடையில் தான் இப்போது இப்படி ஜொலித்துக் கொண்டு இருப்பதற்கு காரணம் நடிகர் அல்லு அர்ஜுனும் காரணம் என்று அவர் கூறியிருக்கிறார். சமீபத்தில் டு you want partner என்ற வெப் தொடரில் முக்கிய வேடத்தில் நடித்திருந்த தமன்னா அதன் ப்ரொமோஷன் நிகழ்வில் அல்லு அர்ஜுன் பற்றி சில சுவாரஸ்யமான விஷயத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். அவர் கூறுகையில், அப்போது நான் தமிழ் மற்றும் தெலுங்கில் எல்லா வகையான கமர்ஷியல் படங்களிலும் நடித்தேன். ஒவ்வொன்றிலும் 4 முதல் 5 பாடல்கள் இருக்கும். ஆனால் கடினமான நடன அசைவுகளை முயற்சிக்க என்னை தூண்டியது அல்லு அர்ஜுன் தான். என்னை ஊக்குவித்தார். அவருடன் பத்ரிநாத் படத்தில் நடித்த பிறகு எனக்கு நிறைய படங்களில் நடனமான வாய்ப்புகள் கிட்டியது. சிறப்பு பாடல்களால் தான் நான் இன்று பிரபலமடைந்திருக்கிறேன் என்றார் தமன்னா. கடந்த சில வருடங்களாக தமன்னா சிறப்பு பாடல்களில் நடனமாடி வருகிறார். காவாலா, ஆஜிகி ராஜா, நாசா, ஸ்விங், ஜாரா, டாங் டாங், ஜோகி, கபூர் ஆகிய பாடல்கள் இந்த சிறப்பு பாடல் வரிசையில் அமையும். மென்மேலும் அவர் சிறப்பு தோற்றத்திலும் சிறப்பு பாடல்களிலும் ஜொலிக்க நாமும் வாழ்த்துவோமே. நன்றியோடு வணக்கம் நேயர்களே.